சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வசீகரத்தன்மை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். மென்மையான தலைமை பண்போடு இருப்பாங்க. நிறைய விருப்பங்கள், அதாவது பழகுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பழகிடுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய மாற்றங்களை இவங்க எப்போதுமே வந்து விரும்புறது கிடையாது. ரொம்ப வந்து வசதி வாய்ப்புகளையும் விரும்பக்கூடியவங்க கிடையாது. சாதாரணமாக வாழ்க்கை நடத்துறதுக்கு என்ன வசதி தேவையோ அது இருந்தால் போதும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா காதல், அழகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரனை வந்து இவங்க ராசி அதிபதியாக வச்சுருக்காங்க இல்லையா? சுக்கிரன் அப்படின்றவரே பார்த்தீங்கன்னா காதல், அழகு, செல்வாக்கு, வசீகரத்தன்மை இதுக்கெல்லாமே வந்து ஆட்பட்டவர் தான். ஸோ அவர் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த விஷயத்துலலாம் அது மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவங்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு உழைப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் கிரகநிலைகள் சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும். ரிஷபராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா 2, 6 மற்றும் 7 தான். முழுசாக இந்த ரிஷபராசிக்காரங்க இதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உங்களை பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் என்ன செஞ்சால் உங்களால் முன்னுக்கு வர முடியும், நீங்கள் எதை செய்யணும் முதல்ல, எதை செய்யக்கூடாது அப்படின்றது. இதுவே தெரியாமல் எதை செய்யக்கூடாதோ அதை போய் அவங்க இறங்கி செய்கிறதுனால தான் அதில் வந்து அவங்க தோல்விகளை பார்க்குறாங்க, நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. ஸோ நீங்கள் முதல்ல உங்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன செய்யணும் இந்த டைமில் அப்படின்றதெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுடைய பதிவில் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும். 12 ராசிகள்லையுமே சிறப்பான ராசிக்காரங்க அப்படின்னு ஒரு சிலர் தான் வந்து சொல்ல முடியும். அந்த ராசிக்காரங்க அந்த ராசியின் கீழே பிறந்திருக்கக்கூடியவங்க சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்கிறாங்க. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படின்னு எடுத்தோம்னா கிரகங்கள் வந்து வலிமையாக வந்து இருக்கணும். அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வந்து கிடைக்கும். கிரகநிலைகள் வலிமையாக இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் அவங்க பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த டைமில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செஞ்சு அதன் மூலமாக வெற்றிகளை வந்து பார்க்கக்கூடியவங்க, அந்த வெற்றிகளை எல்லாம் அவங்களுக்காக மாற்றிக்கக்கூடியவங்க அப்படின்னா அது ரிஷபராசிக்காரங்க தான்.
இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் தான் எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அதிகமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு புத்தகம் படிக்கிறது, பாடுறது, டான்ஸ் ஆடுறது, கலாச்சார நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து அவங்கள முழுமையாக ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. சுக்கிரன் வந்து கலைகளுக்கெல்லாம் அதிபதி தான். அதனால் இவங்கெல்லாம் அந்த விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு இருப்பாங்க. எண் கணிதப்படி பார்த்தோன்னா 2, 6, 7 இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான எண்கள். அதனால் எதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எண்கள் வர மாதிரி பாருங்கள். கூட்டுத்தொகை இந்த மாதிரி வர மாதிரி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. கடினமான உழைப்பு நீங்கள் கொடுக்கக்கூடியவங்க. நம்பிக்கையோடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விஷயங்களும் வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உரியதாக இருக்கிறதுக்கு முழுமையான காரணமே உங்களுடைய உழைப்பு மட்டும்தான். மறந்துடாதீங்க. அதாவது இந்த உழைப்பு தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது, வாழ்க்கைக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடியது. ஸோ வேலைகளை வந்து எப்போதுமே நீங்கள் புறக்கணிக்கிறதே கிடையாது. அதனால் ரொம்ப வந்து ஈஸியாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியுது. அதாவது நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே இனிமையானது. உங்களுடைய வார்த்தைக்கு சமூகத்தில் அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்கும். 4 பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா சரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பேச்சானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க எதன் மூலமாக அறியப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நேர்மறையான எண்ணங்களின் மூலமாக தான் அறியப்படுறாங்க. பணத்தை முதலீடு செய்கிறது, எப்படி சேமிக்கிறது, அதை பற்றி நல்ல ஒரு புரிதலை வச்சிருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க தான். ஸோ இவங்க எப்போதுமே ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. ஆனால் அதை அவங்க ஆசைப்பட்டு வாழக்கூடியது கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை முறையே அப்படித்தான் இருக்கும். எப்போதும் ஓரளவுக்கு வந்து ஒரு மீடியமான ஒரு லெவலில் தான் இருப்பாங்க. ரொம்ப அடிமட்டத்திலலாம் ரிஷபராசிக்காரங்க யாருமே இருக்கவே முடியாது. இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அக்டோபர் 21க்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு நிறைய சிக்கல்களை கொடுத்துருந்தாலுமே கூட 21ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ அதுலேருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த அக்டோபர் 21 அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியமாக இருந்தாலுமே நீங்கள் யோசித்து மட்டும் செய்யுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. உங்களுடைய இயல்பான குணம் இருக்கு இல்லையா, நிதானமாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, சிந்திக்கிறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் பயன்படுத்துங்க. கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனைகளோடு நீங்கள் இருந்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது. ஸோ அந்த வேறுபாடுகளும் வந்து மறைய போகுது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து நீங்கள் போகக்கூடிய ஒரு நேரம். இப்படி போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய இல்லறம் வந்து சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க விட்டு கொடுத்து தான் போவாங்க. உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் அதிகமாக சண்டை போட தேவையில்லை. அப்படியே நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. குடும்பத்தில் இப்போ சந்தோஷம் யாரால கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைங்க மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷமே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மனசு வேறுபாடோட கருத்து வேறுபாடோடு இருந்தாலுமே பிள்ளைங்களுக்காக அதனுடைய சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க தயாராகிடுவீங்க.
உறவினர்களும் இப்போ உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. ஸோ அவங்களுடைய வருகையால் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நிலை வீட்டில் இருக்கும். ஸோ எல்லாராலையும் சுபிட்சமான நிலையை கொடுக்க முடியாது. ஒரு சிலருடைய வருகை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படிதான் உங்கள் வீட்டுக்கு அந்த மாதிரியான ஒரு நபர் வந்து வருவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் ஏற்பாடு எதுவும் செய்வீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுடைய பணம் வந்து வரும். கைக்கு உங்களுக்கு இப்போ பணம் வந்துடும். பழைய கடன் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் நீங்கள் முற்றிலுமாக அடைப்பீங்க. வங்கியினுடைய இருப்பும் பார்த்தீங்கன்னா உயர்ந்துக்கிட்டே தான் போகுமே தவிர உங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாகாது. வீட்டுக்கும் அப்படிதாங்க. தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கான நிலையெல்லாம் உருவாகும். மின்சார பொருட்களை வாங்கி நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு நேரம். உறவினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். அவங்களுடைய பக்கபலத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போதுமே நமக்கு சப்போர்ட்டிவாக ரிலேஷன் இருக்கிறாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம். பெரும்பாலும் அந்த மாதிரியான உறவினர்கள் வந்து யாருக்கும் கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ அதனுடைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உங்களுடைய குழந்தைங்க ஆசைப்படக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அடிக்கடி கோவில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காதவங்க கூட இப்போ வந்து போயிட்டு வருவீங்க. சகோதரர்களுடைய முக்கியமான தேவைகள் எதுவும் இருக்குன்னா அதையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு நீங்கள் வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கு, உறவினர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சொல்லப்போனால் பிள்ளைங்களால் நீங்கள் கல்வி செலவுகள் அதிகமாக பார்ப்பீங்க. பிள்ளைங்க வந்து உயர்கல்வி படிக்கிறாங்க, இல்லை அடிக்கடி வந்து அவங்களுடைய கல்விக்காக தான் நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுடைய திறமைகளால் வந்து நீங்கள் முன்னேற்றம் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு இடையூறு வருது அப்படின்னா கூட அதை எப்படியாவது நீங்கள் வந்து சமாளிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய பொறுப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குது. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளை வந்து எல்லாரும் பார்த்துருக்காங்க, ரசிச்சிருக்காங்க. இதை உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். அதிகாரிகளும் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய வேலைகள் எது செய்யறதா இருந்தாலுமே கண்டிப்பாக கவனமாக செய்யுங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போய் மாறிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனத்தை வந்து கைவிட்டுறாதீங்க. தொழில் போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் ரிஷபராசி என்பர்களை கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். வியாபாரம்லாம் சூப்பராக நடக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடியவங்களை கூட உங்களுடைய அன்பான போக்காலேயே மாற்றிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான குணம் இந்த ரிஷபராசிக்காரங்கள்ட்ட இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தைரியமாக செய்யுங்க. வியாபாரத்தில் எவ்வளோ சிக்கல் வந்தாலுமே அதை சாதுரியமாக நீங்கள் வந்து சமாளிச்சிடுவீங்க. அவசரப்பட்டு மட்டும் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இந்த ஒரு தவறை மட்டும் இனி வந்து செய்ய வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் தான் கையில் வச்சு தாங்கக்கூடிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையானது கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். தக்க சமயத்தில் உங்களுடைய கணவனுடைய தேவைகளை கூட நீங்கள் பூர்த்தி செய்திருவீங்க. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க, அதுவே போதும்.
சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த அக்டோபரோட இறுதியில் இருக்குது. அக்டோபர் 27ஆம் தேதி காலையிலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. 27ஆம் தேதி காலையில் ஆரம்பித்து 28, 29ஆம் தேதி மத்தியானம் வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த நாட்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எதுவும் பெருசாக பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. விநாயகருடைய அகவலை வந்து பாராயணம் செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.